Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஒரு கனவு இருக்கு. உயரம் ஏறணும், வெற்றியை அடையணும். ஆனா பல நேரங்களில் நாம விட்டுடுறோம், தள்ளி போடுறோம் அல்லது பயந்து போயிடுறோம். ஆனா இன்று நான் சொல்லப் போற ஒரு விஷயம் உங்க மனசை மாற்றிவிடும். நீங்கள் ஒரு கழுகு போல வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை யாராலும் தடுக்க முடியாது. கழுகின் வாழ்க்கை பாடம். கழுகு ஒரு சாதாரண பறவை இல்ல நண்பா. அது வானத்தில் பறக்கிற ராஜா. அது மற்ற பறவைகளைப் போல கூட்டத்துல பறக்காது, தனியா பறக்கும். அதே மாதிரி நாமவும் வாழ்க்கையில பல நேரங்களில் தனியா இருக்க வேண்டி வரும். ஆனா அதுதான் நம்ம வலிமை. கழுகு எப்பொழுதும் உயரம் நோக்கி பறக்கும். அதுக்கு கீழே நடக்கிற விஷயங்கள் முக்கியம் இல்ல. அதே போல நாம வாழ்க்கையில சிறிய விஷயங்களில சிக்கிக்கிட்டா முன்னேற முடியாது. உயரம் பார்க்கணும், இலக்கு பார்க்கணும். 2. சோதனைகளை சமாளிக்க கற்றுக்கொள். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? மழை வந்தா எல்லா பறவைகளும் ஒளிஞ்சு கொள்கின்றன. ஆனா கழுகு மட்டும் மழையை மீறி மேலே பறக்குது. ஏன் தெரியுமா? அதுக்கு தெரியும், புயலின் மேலேதான் அமைதி இருக்கு. வாழ்க்கையிலும் அதே மாதிரி. சோதனை வந்தா ஓடாதே, புயலை மீறி மேலே பற. அதுதான் வெற்றி அடையும் மனநிலை. Eagle mindset. வளர்ச்சி வந்தால் வலி வரும். ஒரு கழுகு 40 வயசுக்கு வந்ததும் ஒரு பெரிய முடிவு எடுக்குது. அதன் நகம் மெல்ல வலிமை இழக்கும், மூக்கு வளைந்து போகும், இறக்கைகள் கனமாகும். அது அப்போ ஒரு மலைக்குள் போய் 150 நாட்கள் தன்னையே மாற்றிக்கொள்கிறது. பழைய நகம், மூக்கு, இறக்கைகளெல்லாம் உடைத்து புதுசா வளர்க்குது. அதுக்கு வலி வரும், ஆனா வளர்ச்சி அதிலிருந்துதான். அதேபோல் நாம வாழ்க்கையில் புதுசா ஆகணும்னா பழைய பழக்கங்களை உடைக்கணும், நம்மளை மாற்றணும். வலி வரும், ஆனால் அந்த வலிதான் நம்ம வளர்ச்சியின் அடையாளம். தனிமையை பயப்படாத கழுகு தனிமையை ரசிக்குது. ஏனென்றால் அது தன்னுடைய திறனை தெரிஞ்சிருக்குது. நமக்கும் பல நேரம் யாரும் நம்ப மாட்டாங்க, யாரும் துணை நிற்க மாட்டாங்க.
ஆனா அந்த நேரம்தான் உனக்கு உன்னுடைய வலிமையை காணும் வாய்ப்பு. தனிமை ஒரு தண்டனை இல்லை நண்பா, அது ஒரு சக்தி. அதை பயன்படுத்தி உன்னுடைய இலக்கை அடை. வெற்றிக்கான அழைப்பு. நீ இன்றைக்கு எந்த நிலையில் இருந்தாலும், தோல்வி, துக்கம், குழப்பம் அது முடிவு இல்லை. உன் மனசை கழுகு போல மாற்று. உன் இலக்கை பாரு. பயத்தை விடு. உன் சிறகுகளை விரி, மேலே பற. ஏனென்றால் வானம் எல்லோருக்கும் இருக்கு. ஆனா உயரம் பறப்பது மட்டும் கழுகுகளுக்குத்தான் சாத்தியம். ஒவ்வொரு நாளும் புதிய உற்சாகத்துடன் பறப்போம். கழுகு போல முன்னேறுங்கள்.